என்றென்றும் இறை நெஞ்சில் குடிகொண்டுள்ள இறையடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் குழந்தைகளுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் ஒரு நல்ல செய்தி. 30 நாளும் தப்பாமல் நல்ல நாளாக இருக்கும் மார்கழியானது, தனுர் மாதமானது இன்று இரவு 10:08 சூரிய பகவான் தனுர் மாசத்திலே பிரவேசிக்கின்றார், வருகின்றார். ஆகையினால் விடியற்காலையில் எழுந்து அவரவர் குல வழக்கப்படி வீட்டில் வாசலிலே பசுஞ்சாணத்தினால் நீர் தெளித்து, கிடைக்கவில்லை என்றால் கஸ்தூரி மஞ்சளில் பொடி கலந்து அதில் ஓம் என்று மோதிரவிரலால் எழுதி வாசலில் நீர் தெளித்து பச்சரிசி மாவு கோலமிட்டு பரங்கிப்பூ, பூசணிப்பூ இவைகளை வைத்து அலங்காரம் செய்து, தயவு செய்து முக்குமாவு கலர் கோலம் என்று போடக்கூடாது. இதை பலமுறை வாத்தியார் எடுத்து ரசாயனம் கலந்த கோலங்களை போடாதீர்கள். இயற்கை மூலிகை கோலங்கள் தெரிந்தால் போடலாம். இப்படி வீட்டிலே இரு தலைவாசலிலே இரு பக்கங்களும் விளக்கேற்றி அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று தனுர் மாத பிறப்பை கொண்டாடி உங்களுடைய குல வழக்கப்படி, அது பெருமாள் கோயிலோ சிவன் கோயிலோ அம்பாள் கோயிலோ, இந்த 30 நாளும் நீங்கள் செல்லும் பொழுது ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு விதமான நற்செய்தி, இறை செய்தி குருவருளால் கொடுக்க உத்தேசமாகி இருக்கிறது. ஒவ்வொரு தொழிலுக்கும் என்னென்ன செய்ய வேண்டும், இத்தனைக்கும் கலைவாணியானவள் கலைகளுக்கு அதிபதியான 64 விதமான சரஸ்வதி தேவியர்கள், அவருக்கெல்லாம் தலைவராக குருவாக ஸ்ரீ ஆதிமூல ஹயக்ரீவர் அவர் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கின்ற பல கோடி யுகங்களாக நடந்து வந்து கொண்டிருக்கின்ற அந்த பாடமானது நமக்கும் சிறிதளவு கிடைக்கும். அதிலே நாம் முக்தியும் சக்தியும் புக்தியும் பெற்று வாழ்வாங்கு வாழலாம். தொடர்ந்து இறை நம்பிக்கை நமக்கு வேண்டும். காலை நேரத்திலே நன்றாக தூக்கம் வரும் மார்கழி மாதத்திலே அதை விலக்கி அதை உடைத்து எழுந்தால் அதில் கிடைக்கும் அற்புதமான ஒரு திவ்யமான ஒரு பேர்வழி இயக்கத்தில் நம்முடைய ஒரு வாய்ப்பு ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ததேவ லக்னம் சுதினம் ததேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா என்று நாளைக்கு அருமையான நேரத்திலே, அதாவது புதன் ஹோரை நேரத்திலே மாதமானது பிறந்து திங்கட்கிழமையிலே அதை கொண்டாட ஆரம்பிக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் மார்கழி மாதத்திலே நீங்கள் செய்கின்ற பூஜையானது ஒன்றுக்கு பல கோடியாக பலன் தரும். கண்டிப்பாக தெற்கு நோக்கி எழுந்து நின்று உங்களுடைய குல வழக்கப்படி குளித்துவிட்டு திருநீர் திருமண் ஸ்ரீசரணம் செந்தூரம் அணிந்து கொண்டு மணப்பலகையிலே தெற்கு நோக்கி நின்று கொண்டு அருகில் பெரிய பாத்திரத்தில் நீரை வைத்து கொண்டு பவித்திரம் அணிந்து கொண்டு தெரிந்தால் ஆச்சமனம் செய்து யமம் தர்ப்பயாமி யமம் தர்ப்பயாமி யமம் தர்ப்பயாமி தெற்கு நோக்கி கீழே சில தர்ப்பைகளை பரப்பி அதன் மேல் விடுவதும், உடனே கிழக்கு நோக்கி மனையை திருப்பி போட்டு காயத்ரி மந்திரத்தை 3 முறை ஓதி தர்ப்பயாமி தர்ப்பயாமி என்று சொல்வதும், மீண்டும் தைரியலட்சுமி தர்ப்பயாமி ஸ்ரீ தைரியலட்சுமி தர்ப்பயாமி தைரியலட்சுமி தர்ப்பயாமி என்று சொல்வதும், தொடர்ந்து பீஷ்ம மகரிஷிக்கு அர்க்கியம் விட்டு பீஷ்ம மகரிஷி வாலகில்ய மகரிஷி யாக்ஞவல்கிய மகரிஷி சூரியனுக்கு முன்பாக வேதம் ஓதிக்கொண்டு விரைவாக ஓடுகின்ற அற்புதமான வாலகில்ய யாக்ஞவல்கிய மகரிஷிகளுக்கு நீங்கள் கொடுக்கின்ற அர்க்கியமானது அவருடைய பசி களைப்பு தாகம் இவைகளை நீக்கி அவர்கள் வேதம் ஓதுவதற்கு நீங்கள் உதவு செய்வீர்களானால் அன்று அவர்களால் ஓதப்பட்ட வேதத்தினுடைய அத்தனை பலன்களையும் உங்களுக்கு பொருளாகவும் அருளாகவும் சந்தோஷமாகவும் கொடுப்பார். இப்படி பல கோடி சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், மும்மூர்த்திகள், தேவாதி தேவர்கள் உங்கள் குலதெய்வத்திற்கெல்லாம் அர்க்கியம் விட கற்றுக்கொள்ளுங்கள். தினமும் எளிய முறையிலே ஆண்களும் பெண்களும் தெற்கு நோக்கி அமர்ந்து கொண்டு தர்ப்பணத்தை இப்போதிலிருந்து நீங்கள் ஆரம்பித்தால் வாழ்க்கையிலே ஒரு தேவை என்கின்ற நிலையே வராது. இது வேண்டும் அது வேண்டும் என்கின்ற நிலையும் வராமல் எல்லாம் நிறைந்து நீங்காத செல்வம் நிறைந்து அப்படி நீங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதத்தினுடைய ஆரம்ப நாள் மாத தர்ப்பணமானது வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் பிரதமை திதியிலே திங்கட்கிழமையும் சுப்ரநாம யோகம் தைத்துளைகரணம் இப்படி திருவாதிரை அருமையான திருவாதிரை நட்சத்திரம் பாருங்க. இந்த மாதத்திலே 2 திருவாதிரை வருகின்றது. அந்த அடுத்த திருவாதிரை அதாவது ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆருத்ரா தரிசனம். இப்படி நிறைய விசேஷங்கள் இருக்கின்றது. தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாள அருணாச்சலா.